தபால் மூல வாக்காளர்களின் விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை நாளையுடன் நிறைவு. எமது அரசாங்கத்தில் திருட்டுக்கும் இடமில்லை, திருடர்களுக்கும் மன்னிப்பில்லை, சஜித் உறுதி. தமிழ் பொது வேட்பாளர் விடயம் பிரயோசனமற்றது, ராதாகிருஷ்ணன் சுட்டிக்காட்டு. மோடியின் இலங்கை விஜயம் ரத்து. மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்ற நிலை, பெருந்தொகையான இளைஞர்களுக்கு ஆபத்து. மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவி இழப்பு. இலங்கையில் இருந்து அதிகளவான தாதியர்களை நியமிக்கவுள்ள சிங்கப்பூர். அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. மன்னாரில் இளம் தாயின் மரணம், புது வைத்தியசாலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் விஜயம். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ள நிகழ்வை நிறுத்தக் கோரி தேர்தல் ஆணையகம் அறிவுறுத்தல். தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அம்பாறை மாவட்ட எழுச்சி மாநாடு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தபால் மூல வாக்காளர்களின் விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை நாளையுடன் நிறைவடையுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் விண்ணப்ப படிவத்தை பூரணப்படுத்துவதற்காக வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள தகவல்களை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்காளர்களின் வசதிக்காக வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. குறித்த விண்ணப்பதாரர்கள் நாளை ஐந்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் உரிய மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். நாளைக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலனையின்றி நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
எமது அரசாங்கத்தின் கீழ் திருட்டுக்கு இடமில்லை எனவும் அவ்வாறானவர்களை மன்னிக்க முடியாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
கம்பகாவில் நேற்று நடைபெற்ற ரணவிரு மாநாட்டில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். திருட்டு, மோசடி, பொய், நிதி பயங்கரவாதிகளிடமிருந்து நாட்டை காப்பாற்றும் வேலை திட்டங்களை முன்னோடிகளாக மாறுங்கள். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் திருடர்களை பிடிக்கவும் திருடர்களை விரட்டவும் திருடப்பட்ட பொருட்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் பாரிய மனிதாபிமான பணியின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு அனைவரும் ஒன்றிணையுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயம் எந்த விதத்திலும் பிரயோசனமற்றது என பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
ஹட்டனில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ராதாகிருஷ்ணன் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்போது பதினான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இதில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்து தமிழ் மக்களின் வாக்குகளை பிரித்தெடுப்பதென்பது எந்த விதத்திலும் பிரயோசனமற்ற விடயம் என தெரிவித்தார்.
நரேந்திர மோடி இம்மாதம் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொள்வதாக இருந்த நிலையில் இந்த விஜயம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கடந்த ஜூன் மாதம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமரின் விஜயத்துக்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார். எனினும் தற்போது இலங்கையில் நடைபெற இருக்கின்ற தேர்தல் மற்றும் அரசியல் சூழ்நிலைகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
மத்திய கிழக்கு நாடுகளில் இடம்பெற்று வரும் மோதல்கள் காரணமாக நான்கு நாடுகளில் உள்ள முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட இலங்கை தொழிலாளர்களின் தொழில் ஆபத்தில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
மோதல்கள் காரணமாக நான்கு நாடுகளில் உள்ள முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கை தொழிலாளர்கள் தொழிலில் ஆபத்தில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பதிவு செய்யப்பட்ட தரவுகளின்படி இஸ்ரேலில் பன்னிராயிரம், ஜோர்டானில் பதினையாயிரம், லெபனானில் ஏழாயிரத்து ஐநூறு, எகிப்தில் ஐநூறு இலங்கை தொழிலாளர்கள் பணிபுரிவதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் யுத்த மோதல்கள் உருவாகும் பட்சத்தில் அந்த நாடுகளில் பணிபுரியும் அனைத்து இளைஞர்களையும் இலங்கைக்கு அழைத்து வரும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் இலங்கை பணியாளர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டு சகல வசதிகளும் செய்து தரப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இவர்களை அழைத்து வருவதற்கு ஏற்கனவே ஐந்து மில்லியன் டாலர்களுக்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கமாஸ் அமைப்பின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கானி படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து நாட்டில் ஏற்படக்கூடிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார பாதிப்புகளுக்கான முன் தயாரிப்பாக தேசிய பாதுகாப்பு குறித்த குழு, பொருளாதாரத்துக்கான குழு, மேலும் இரண்டு குழுக்களின் செயற்பாடுகளை மேற்பார்வையிட உயர்மட்ட குழுவும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவிகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் கட்சியின் தலைவர்களே இவ்வாறு பதவி இழந்துள்ளனர். அந்த பதவிகளுக்கு வேறு நபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கம்பகா மாவட்ட மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க நீக்கப்பட்டு அந்த பதவி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்தவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து எஸ் எம் சந்திரசேன நீக்கப்பட்டு அந்த பதவி பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மாத்தறை மாவட்ட தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் காஞ்சன நீக்கப்பட்டு மாவட்டத்தின் பதில் தலைவராக நிபுணர் ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். காலி மாவட்டத்தின் மொட்டு கட்சி தலைமை பதவியிலிருந்து அமைச்சர் ரமேஷ் பத்திரன நீக்கப்பட்டு அந்த பதவி பாராளுமன்ற உறுப்பினர் ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்சன சில்வாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளித்த காரணத்தினால் இவ்வாறு குறித்த அமைச்சர்கள் பதவிகளை இழந்துள்ளனர். மேலும் பல மாவட்டங்களில் ஜனாதிபதிக்கு ஆதரவான தலைவர்கள் நீக்கப்பட்டு கட்சியில் வேறு உறுப்பினர்கள் அந்த பதவிகளில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.
இலங்கையிலிருந்து அதிகளவான தாதியர்களை நியமிக்க சிங்கப்பூர் எதிர்பார்த்துள்ளதாக சிங்கப்பூர் சுகாதார அமைச்சர் ஓங் ஜே குங் தெரிவித்துள்ளார்.
சிங்கப்பூரில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் செனரத் திசாநாயக்கவுடன் அண்மையில் சிங்கப்பூர் சுகாதார அமைச்சர் நடைபெற்ற சந்திப்பின் போது சிங்கப்பூர் சுகாதார அமைச்சர் சிங்ஹெல்த்தை இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்துடன் இணைக்குமாறு அமைச்சு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இலங்கையில் கூட்டு திட்டங்களை, சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் இலங்கையின் சுகாதார நிபுணர்களுக்கான திறனை வளர்ப்பதற்கான முயற்சிகளை ஏற்பாடு செய்வது குறித்து இலங்கை சுகாதார அமைச்சுடன் மேலதிக கலந்துரையாடல்கள் அமைச்சர் முன்மொழிந்துள்ளார். இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து சிங்கப்பூர் சுகாதார அமைச்சர் ஓங் ஜே குங்குடன் இலங்கை உயர்ஸ்தானிகர் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். தொற்று நோய்க்கான இலங்கையின் சுகாதார பாதுகாப்பு பதிலை வலுப்படுத்துவதில் சிங்கப்பூரின் உதவிக்கு உயர்ஸ்தானிகர் நன்றி தெரிவித்ததாக சிங்கப்பூரில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. தாதியர் ஆட்சேர்ப்பு திட்டத்தை பற்றி குறிப்பிடுகையில் ஏறத்தாழ நானூறு இலங்கை தாதியர்கள் சிங்கப்பூர் பொது சுகாதாரத்துறையில் இரண்டு வருட ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதாக உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் காரைநகரை அண்மித்த பகுதியில் அத்துமுறை கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட நான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். இந்த கைது நடவடிக்கையின் போது படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த கடற்தொழிலாளர்கள் கரைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளுக்காக மயிலிட்டி கடற்தொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு முன்னர் அச்சுறுத்தல்கள் குறித்து ஆராய அனைத்து புலனாய்வு பிரிவுகளிலிருந்தும் புலனாய்வு அறிக்கைகள் கோரப்பட்டுள்ளன.
வேட்பாளருக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் குறித்து தனித்தனியாக ஆய்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச ஆகிய நான்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு வழங்குவது தொடர்பில் தற்போதும் புலனாய்வு அறிக்கைகள் வரவழைக்கப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் தற்போதைய வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு அவர்கள் எதிர்நோக்கும் அச்சுறுத்தல் குறித்து ஆராய தனியான புலனாய்வு அறிக்கைகள் கோரப்பட்டுள்ளன. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் தேசிய புலனாய்வு பிரிவின் பிரதானி மேஜர் ஜெனரல் ருவான் குலதுங்க ஆகியோர் அடங்கிய குழு வேட்பாளர்களின் பாதுகாப்புக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் குறித்து ஆய்வு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் இந்த குழு சமீபத்தில் ஆலோசனை நடத்தியது. ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல் சட்டங்கள் மீறப்படாத வகையில் வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அண்மையில் மரணமடைந்த இளம் தாயின் மரணம் தொடர்பிலும் அவற்றுக்கான விசாரணை நீதியான முறையில் இடம்பெறுகின்றதா என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் வைத்தியசாலைக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டிருந்தனர்.
குறித்த விஜயம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது. அண்மையில் வைத்தியசாலையில் இடம்பெற்ற பட்டதாரியான இளம்பெண்ணின் மரணம் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டதுடன் நடைபெறும் விசாரணைகள் பக்கசார்பற்றதாக இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே நேரம் எதிர்காலத்தில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்கள் பணியாற்ற வேண்டும் என மன்னார் வைத்தியசாலை பணிப்பாளரிடம் கோரிக்கை முன்வைத்தார். தற்போது உடற்கூற்று பரிசோதனை கொழும்பில் நடைபெறுவதாகவும் அதற்குரிய முடிவுகள் இதுவரை கிடைக்கப்படவில்லை எனவும் அந்த உடற்கூற்று பரிசோதனை முடிவுகளை பொறுத்தே சட்ட நடவடிக்கைக்கு செல்வது தொடர்பாக முடிவெடுக்க முடியும் என வைத்தியசாலை பணிப்பாளரினால் பாராளுமன்ற உறுப்பினரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இளம் தாயின் மரணம் தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சு, வடமாகாண ஆளுநர், மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் மற்றும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளர் என நான்கு கட்டங்களாக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் சந்திப்பின் பின்னர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்தியர்கள், வைத்தியசாலை ஊழியர்கள் மற்றும் வைத்தியசாலை நிர்வாகத்தினர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவின் பங்கு பெற்றுதலுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறவுள்ள பாடசாலை மாணவர்களுக்கான சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தை புதுப்பிக்கும் வைபவம் ஒன்றை நடாத்துவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணையம் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
எவ்வாறாயினும் தாம் வேட்பாளர் அல்ல என்றும் எனவே திட்டத்தை புதுப்பிக்கும் நிகழ்வை ஏற்பாடு செய்வதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். சுரக்ஷா காப்புறுதி திட்டம் நிதி பற்றாக்குறையால் கடந்த இரண்டு வருடங்களாக இடைநிறுத்தப்பட்டு தமது தலையீட்டினால் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.